அனைவருக்கும் வணக்கம். drsj HotTvக்கு வரவேற்கின்றேன். என் கையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரகம், ஜீரணத்தை சீராக்கக்கூடிய சீரகம். இந்த சீரகம் மற்றும் சோற்று கற்றாழை, இந்த ரெண்டு பொருள், இது கூட ஒரு சில பொருட்களை சேர்த்து ஒரு அருமையான குடல் குளிர்ச்சி மருந்து செய்ய போகிறோம். ஏற்கனவே இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த பதிவில் இதோட ப்ரிப்பரேஷன் நம்ம பார்க்க போகிறோம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு. எனவே இந்த பதிவில் குடல் அலர்ஜி இருக்கிறவங்க, குடல் எரிச்சல், வயிறு எரிச்சல், எதுக்களிப்பு இருந்துகிட்டே இருக்குது, நெஞ்செரிச்சல் இருக்குது அப்படிங்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் உடல் ரொம்ப வெப்பமாக இருக்குது, குறிப்பாக அந்த கோடை காலத்தில் ஏற்கனவே குணமான Ulcer, ஜீரண மண்டல எரிச்சல்கள், மூல எரிச்சல், மூல வியாதி, இது எல்லாமே இந்த கோடை காலத்தில் சூட்டு காரணமாக வரும். அவர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு குடல் குளிர்ச்சி மற்றும் உடலை தேற்றக்கூடிய ஒரு ஜூஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். நீங்களே வீட்டில் செஞ்சு குறைந்தபட்சம் ஒரு 3 to 4 months வரைக்கும் கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு எப்போல்லாம் சமயம் கிடைக்குமோ அப்போல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்திட்டு வரலாம். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எப்படி செய்கிறது, என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். முதல்ல தயிர், அடுத்ததாக கொஞ்சம் சீரகம், அடுத்ததாக தேவையான அளவுக்கு சோற்று கற்றாழை, கடைசியாக சிறிதளவு உப்பு. முதல்ல உங்களுக்கு தேவையான அளவுக்கு சோற்று கற்றாழை எடுத்து அதோட தோலை சீவிக்கோங்க. சோற்று கற்றாழையினுடைய சோறு இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். கழுவிட்டு அடுத்த ப்ராசஸ்க்கு போகலாம். முதல்ல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் இருந்தால் போதும். ஒரு 2 டீஸ்பூன் தயிர், ஒரு அரை டீஸ்பூனுக்கு குறைவாக சீரகம், கடைசியாக நாம் சுத்தப்படுத்தி வைத்திருக்கின்ற சோற்று கற்றாழை, சுவைக்கு தக்க டேபிள் சால்ட், ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். இப்போது நமக்கு ஒரு அருமையான சோற்று கற்றாழை தயிர் சீரகம் சேர்ந்த ஒரு சோற்று கற்றாழை ஜூஸ் தயார். சோற்று கற்றாழை லஸ்ஸின்னு வச்சுக்கலாம், ஜூஸ்னு வச்சுக்கலாம்.
இப்போது ஒரு அற்புதமான சோற்று கற்றாழை தயிர் சீரகம் கலந்த ஒரு குடல் குளிர்ச்சி ஜூஸ் தயார். எத்தனையோ ஜூஸ் நம்ம போட்டு குடிச்சிருப்போம். குறிப்பாக ஏன் சோற்று கற்றாழை நம்ம மிகவும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இதை ஒரு 1000 விதமான விதங்களில் சோற்று கற்றாழை நம்ம பயன்படுத்த முடியும். அது ஜூஸாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்குமே. எனவே ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பொருட்கள் அது கூட வேறு விதமான பொருட்கள் சேரும் பொழுது வேறு விதமான பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. எனவே சோற்று கற்றாழை தயிர் சீரகம் குறிப்பாக ஜீரண மண்டலத்தை சீராக்குவதில் அற்புதமானது, குளிர்விக்கக்கூடியது அற்புதமானது, ஜீரண ஊக்கிய செயல்படுது சீரகம். தயிர் அருமையான ப்ரோபயோட்டிக்ஸ், குடலில் வந்து நல்ல பாக்டீரியா நல்ல கிருமிகள் குறைஞ்சு போனவங்க இந்த ரெமெடி பயன்படுத்தலாம். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிற IBS இருக்கிறோம், அடிக்கடி மோஷன் போயிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பானமாக அது இருக்கும். இந்த சோற்று கற்றாழை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு யாரும் இல்லை. ஒரு சில நபர்களுக்கு இந்த சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் தவிர்த்துக்கலாம். மற்ற நபர்கள் அனைவருமே இதை பயன்படுத்தலாம். ரொம்ப முக்கியமாக வெப்ப காலங்களில் இதை தவறாமல் பயன்படுத்திட்டு வாங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மூலாதார பகுதிகளில், அதாவது ஆசனவாய் பகுதிகளில் வலி, எரிச்சல், ரத்தம் போகிறதுக்கு, சரியாக மோஷன் போகல அப்படிங்கிறவங்களுக்கு தினமும் வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வரலாம். அருமையான லூப்ரிகண்ட் இந்த சோற்று கற்றாழை. லூப்ரிகண்ட்னா மலம் இலக்கிய செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது வந்து ஆன்டி கார்சினோஜெனிக் எஃபெக்ட் வந்து சோற்று கற்றாழை இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டடீஸ் இருக்குது. பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தமாக இது பேரே வந்து குமரி கற்றாழை. குமரி பெண்களின் ஆரோக்கியத்திற்கு பயன்படுறதுனால தான் இது குமரி கற்றாழைன்னு இதுக்கு மறுபெயர் இருக்குது. எனவே இந்த கற்றாழையை ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம பயன்படுத்திட்டு வரணும், அது ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அதுக்கான ரெமெடிஸ் வந்து ப்ரிப்பரேஷனோடு நம்ம போட்டுட்ருக்கிறோம். எனவே இப்போ வாங்க குடிச்சு பார்க்கலாம். இந்த சோற்று கற்றாழை தயிர் இந்த ஜூஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மோர் குடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் நல்ல சுவையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வெளியில் போயிட்டு வரீங்க, ஒரு ஏற்கனவே போட்டு கூட வச்சிடலாம். நீங்கள் ஏற்கனவே போட்டு கூட ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் வெளியில் போயிட்டு வந்து ரிஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக ரொம்ப களைப்பாக இருக்குது, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கோ அல்லது வேறு ஏதாவது ஒன்று குடிக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அருமையான ஒரு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய பானமாகவும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த சோற்று கற்றாழை தயிர் ஜூஸ் அருமையான சுவையானதாகவும் இருக்குது. சீரகம் ஏன் அதில் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, சீரகத்தை நேரடியாக வேறு ஃபார்மில் நம்ம சமையலில் பயன்படுத்திட்டு வரோம். ஆனால் இதில் பயன்படுத்த முக்கியமான காரணம் ஜீரண மண்டலத்துக்கான பயன்பாட்டுக்காக சோற்று கற்றாழை பயன்படுத்தினா சீரகம் நம்ம பயன்படுத்தணும். குறிப்பாக இந்த GRD அப்படிங்கிற ரிஃப்ளக்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஜீரண அருமையான பலன் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால எனவே நீங்களும் பயன்படுத்துங்க. இதை அதிகபட்சமாக எவ்வளோ நாள் வேணாலும் பயன்படுத்தலாம். இது கால அளவுலாம் எதுவும் கிடையாது. நார்மலாக மோர் தயிர் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கால அளவுலாம் எதுவும் கிடையாது. எப்போ வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தான் இதுவும் ஒரு 2 to 3 months நல்லா யூஸ் பண்ணுங்கள். ஒரு ரெமெடியாக எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இதை ஒரு ரெமெடியாக நம்ம எடுத்துக்கணும்னா அடிக்கடி எடுத்துக்கிறதா நல்லது. குடிக்கக்கூடாதவர்கள் யாருமே கிடையாது. சக்கரை ப்ரெஷர் இருக்கிறவங்க, ஹார்ட் பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இந்த ரெமெடி சாப்பிட்டுட்டு வரலாம். எனவே பயன்படுத்துங்க, பயன்பெறுங்கள், உங்களுடைய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.